சமீப காலமாக இன்ஸ்டாகிராமில் கொஞ்சம் பிரபலமாகிட்டு இருக்க spark hari அப்படிங்கிற ஐடி இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் அவருடைய சமூக வலைத்தளங்களில் அவருடைய நண்பரோடு இணைந்து பாதுகாப்பு இல்லாதம, தலைக்கவசம் அணியாம, சரியான வழிகாட்டுதல்களும் இல்லாம சாலைகளில் இப்படி ஓட்டுற வீடியோ சமீப காலமாக வைரல் ஆயிட்டு இருக்கு. இது தொடர்பாக காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. குறிப்பாக அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்க்கும் பொழுது காவல்துறையினரையே கிண்டல் செய்து போடப்பட்ட ஒரு வீடியோவும் இருக்கிறத பார்க்க முடியுது. இதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் பொதுமக்களினுடைய கேள்வியாக இருக்கு. சமூக வலைதளங்களில் வளர்ந்து வரும் மற்றொரு மைனர் TTF நடவடிக்கை எடுக்குமா மதுரை காவல்துறை? சமூக வலைதளங்கள்ல கடந்த சில மாதங்களாகவே பைக் ஓட்டி இருசக்கர வாகனத்துல சாகசம் செய்யறது அப்படிங்கறத இளைஞர்கள் ரொம்பவே சாதாரண ஒரு விஷயமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக தலைக்கவசம் அணியாம இருசக்கர வாகனம் ஓட்டுறது, நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அந்த டிவைடர் மீது வாகனம் ஓட்டுவது அப்படின்னு பல்வேறு சாகசங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது எதுவுமே முறையான பாதுகாப்பு இல்லாம இன்னும் சிலர் உரிய ஆவணங்கள், அதாவது லைசன்ஸ் எதுவுமே இல்லாம, இன்சூரன்ஸ் எதுவுமே இல்லாம அவங்கள விட பல மடங்கு அதிக எடை இருக்கக்கூடிய வண்டிகளை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இது குறித்து காவல்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரி தெரியல. குறிப்பாக சென்னை, மதுரை போன்ற பெருநகரங்கள்ல இருக்கக்கூடிய காவல்துறை இதை கவனிக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. கடந்த சில ஆண்டுகளாக TTF Vasan bike ரேசரை பத்தி நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அவர் மீது கடந்த சில ஆண்டுகளாகவே தொடர்ந்து வழக்குகள் போடப்பட்டு இருக்கு. இளைய தலைமுறையினரை தவறாக வழி நடத்துறாரு, அவருடைய வீடியோஸ் பார்த்து சின்ன பசங்க கெட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு தவறான வழிகாட்டுதலை இவர் கொடுக்கிறாரு அப்படிங்கிறதன் அடிப்படையில காவல்துறையினர் அவரை கைது செய்து நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. கடைசியா காஞ்சிபுரத்துல bike wheeling பண்ண வீடியோ ஒன்று சமூக வலைதளங்கள்ல வெளியானது தொடர்ந்து அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவருடைய ஓட்டுநர் உரிமமே ரத்து செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு நீங்க பைக்கே எடுக்கக்கூடாது அப்படின்னு கடுமையான நடவடிக்கைகளை காவல்துறையினர் எடுத்திருந்தாங்க. இந்த நிலையில மறுபடியும் இப்போ TTF Vasan இன்னொரு சர்ச்சையில சிக்கியிருந்தாரு. பைக் தானே என்ன ஓட்டக்கூடாதுன்னு சொன்னீங்க, நான் கார் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி 4 சக்கர வாகனம் ஓட்டிக்கொண்டே போன் பேசியது, வீடியோ எடுக்கிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள்ல ஈடுபட்டதாக சொல்லி அவர் மீது மீண்டும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்போ அந்த கேஸும் நடந்துட்டு இருக்கு. இப்படி சமூக வலைதளங்கள்ல இளைய தலைமுறையினரை தவறாக வழிநடத்தக்கூடிய இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ், யூடியூப் விளாகர்ஸ் இவங்கள மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. அது அவங்களுடைய உயிருக்கு மட்டும் பாதிப்பு இல்லாம அதை பார்க்கிற பல்வேறு தரப்பினரும் அதை மீண்டும் மீண்டும் செய்வதனால அவர்களுடைய உயிருக்கும் ஆபத்து ஏற்படுவதை பார்க்க முடியுது. இந்த நிலையில யூடியூப்ல இப்போ இன்ஸ்டாகிராம்லையும் மதுரையை சேர்ந்த spark hari அப்படிங்கிறவரு அந்த இளைஞரும் தொடர்ந்து